Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சூப்பரான ஒரு chicken gravy recipe தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, தட்டில் ஒரு சாப்பாடு கூட மிஞ்சாது. வாங்க இப்போ எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். கடாயில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு கடுகு சேர்த்துக்கலாம். பெருஞ்சீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாம். ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துட்டு ரெண்டு பச்சை மிளகா கீரி போட்டிருக்கேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் சீக்கிரமாக வதங்கி வர்றதுக்கு வேண்டி தான் இது சேர்க்குறோம். சேர்த்துட்டு நல்லா வணக்கி விடலாம். இது பார்த்திங்கன்னா ஒரு 50% நல்லா வெந்து வரணும். கொஞ்சம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இது கூடயே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா கொஞ்சம் வணக்கி விட்டுக்கலாம். மீடியம் சைஸ் தக்காளியை நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துட்டு நல்லா வணக்கி விட்டுக்கலாம். இந்த தக்காளியோட ரா ஸ்மெல்லெல்லாம் போகணும். இப்போ பாருங்கள், ரா ஸ்மெல்லாம் போய் எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இது கூடயே
சிக்கன் மசாலா கொஞ்சம் சேர்த்துக்கலாம்.
இதையும் சேர்த்துட்டு நல்லா வணக்கி விட்டுக்கலாம். நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா 3/4 கிலோ சிக்கனை நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுக்கலாம். நான் இப்போது தக்காளி அரைச்ச மிக்சியிலே கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலக்கி அதில் ஊற்றிருக்கேன். தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி எப்படி இருக்கும்னா சிக்கன் மேலே நல்லா மிதக்கணும், அந்த அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றணும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன் நான். இப்போது தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்தும் போது கொஞ்சம் பார்த்து போடுங்க, ஆல்ரெடி நம்ம உப்பு போட்டிருக்கோம், அதனால் நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துனா போதும். சேர்த்துட்டு நல்லா கலக்கி விட்டுக்கலாங்க. போதும், இந்த அளவுக்கு தண்ணி நமக்கு கரெக்டாக இருக்கும். எண்ணெயும் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. அவ்வளோதான், நம்ம chicken gravy ரெடி ஆயிருச்சு. பாருங்கள், நல்லா சாஃப்டாக வந்திருக்கு.
ஈஸியான ரெசிபி தான், நம்ம வேறு எந்த ஒரு மசாலாவும் சேர்த்தலை. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி எப்படி வந்துச்சுங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.